Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் காத்திருக்குங்கிற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இது இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் முழு பலன்களும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நமது சேனலில் இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கும் வந்து ஆன்லைனில் சுட சுட உங்கள் மொபைல் தேடி தினசரி ராசி பலன்களுடைய வீடியோக்கள் வந்து வந்துகிட்டே இருக்குங்க. நோட்டிஃபிகேஷன்கள் வரும். அதன் மூலமாக நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. அதனால் உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத, rasi palangal என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் ஐந்தாம் நாள் இன்றைய தினம். யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசி அதிபதி ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஐந்து குடையினுடன் இணைந்து காணப்படுவது மிகப்பெரிய யோகங்க. மேலும் ஏழு குடையினுடன் சனியுடனும் ஐந்தாம் இடத்துல ராசி அதிபதி இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல உயர்வான ஒரு நாளாக அமையுதுங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கு உயர்வு அதிகரிக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு இருக்கிறதுங்க. எனவே அதன் மூலமாக நல்ல முன்னேற்றகரமான பாதைக்கான வழிமுறைகள் உங்களுக்கு வந்து சேரும். மேலும் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நாட்பட்ட நோய்கள் ஏதாவது இருக்குது, நீண்ட காலமாக உடம்பை வந்து சில நோய்கள் வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா அந்த நோய்களிலிருந்து கூட நீங்கள் விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். நீங்கள் முதலீடு செய்யலாங்க இன்றைய தினம். தாராளமாக நீண்ட கால அடிப்படையில் பலன் தரக்கூடிய சில முதலீடுகளை இன்றைய தினம் நீங்கள் யோசித்து செய்வது நல்லதுங்க. அதன் மூலமாக உங்கள் எதிர்காலம் சிறப்பாக அமையுங்க. கணிசமான நல்ல லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியும். நல்ல நாள் இன்றைய தினங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து இன்றைய நாள் மிக இனிமையாக நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுங்க. எனவே சாந்தமான அமைதியான ஒரு குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கிறது. ஆனால் உங்களுடைய வேலையில் நீங்கள் பார்த்து கொண்டு நிம்மதியாக இருக்க முயற்சிகள் மேற்கொண்டாலும் சில பேர் பிரச்சனைகள் ஏற்படுத்தணுங்கிற நோக்கத்தோடு உங்க உங்களை வந்து அணுகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்போது நீங்கள் வந்து அவர்களெல்லாம் நீங்கள் புறக்கணித்து விட்டு உங்கள் வேலைகளை தொடர்ந்து நீங்கள் செய்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளணுங்க. ஏன்னா நீங்கள் ஒத்துழைத்தாதான் மற்றவங்க உங்க கூட வந்து வாக்குவாதங்களையும் சண்டைகளையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே அந்த மாதிரி உணர்வுகள் உங்களுக்கு ஏற்பட்டால் தாராளமாக அதை நீங்கள் தவிர்க்க விட முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. உங்கள் மூலமாக உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழல் அமையுங்க. உங்கள் குழந்தைகள் நல்ல ஒரு பெனிஃபிட்டை உங்கள் மூலமாக பெறுவாங்க. கல்வி முன்னேற்றம் மற்றும் திருமண யோகம் போன்றவற்றை உங்கள் மூலமாக உங்கள் குழந்தைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம்.
நீங்கள் உங்களுக்காகவோ அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ திருமணம் அல்லது இதர சுபகாரிய ஏற்பாடுகளை இப்பொழுது நீங்கள் தாராளமாக முயற்சித்தால் வெற்றிகள் கண்டிப்பாக நீங்கள் பெற முடியுங்க. திருமண தடைகள் நீங்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறதுனால சுபகாரியங்கள் நடத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு நீங்கள் ஆரம்பிக்கலாம். அது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளையும் நல்ல லாபகரமான ஒரு நல்ல சூழலையும் உருவாக்கி தருங்க. திருமண தேதி உங்களால் வந்து குறிக்க முடியும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். குழந்தை பாக்கியம் இல்லாத அன்பர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்ப நாளாக கேப் விட்டு குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடிய, ரெண்டாம் குழந்தைக்காக காத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கூட இப்போது குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரும். எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கிரியேட்டிவிட்டி இன்னைக்கு உங்ககிட்ட ரொம்ப அதிகமாக இருக்குங்க. எனவே கிரியேட்டிவ் இயல்பு கொண்ட வேலைகளில் நீங்கள் அதிகமான ஈடுபாடு காட்டுவது இன்னும் நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொந்தரவுகள், சோர்வுகள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். மனதளவில் புதிய பாதை இன்னைக்கு உங்களுக்கு புலப்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு வழிமுறை இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் மூலமாக வந்து சேருங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல இன்னைக்கு மதிப்பு கூடக்கூடிய நல்ல கெத்தான சூழல் உங்களுக்கு இருக்குங்க. எனவே அதன் மூலமாக நிம்மதி பெருகும். புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னா அவசரப்பட வேணாங்க. கொஞ்சம் பொறுமையாக அது குறித்து முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு குறையிறதுனால கொஞ்சம் மன நிம்மதி உங்களுக்கு கூடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நல்ல உற்சாகமான ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. எனவே உங்க காதலரை மீட் பண்ணுங்க. அவர் கூட எந்த அளவுக்கு நேரத்தை அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க நேரத்தை வந்து நீங்க உங்க காதலருக்காக ஒதுக்குங்கள். உங்களது அன்பை பார்த்து உங்களது காதலர் உற்சாகமாக மாறக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால புதிய ரொமான்ஸ் உணர்வுகளும் உங்களுக்கு வந்து சேரும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். புதிதாக காதல் ப்ரப்போஸ் பண்றதுக்கும் இன்றைய தினம் நீங்கள் முயற்சிகள் மேற்கொள்ளலாம். எனவே அற்புதமான மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்க வாழ்க்கையில திருமண மாணவர்களுக்கும் நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உங்க வாழ்க்கை துணை மூலமாக ஏற்படுங்க. ஏன்னா நீங்க உங்க வாழ்க்கை துணை வந்து மனதில் எந்த அளவுக்கு வந்து இடம் கொடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்றத இன்னைக்கு நீங்க புரிஞ்சுக்குவீங்க. உங்க வாழ்க்கை துணை உங்க வாழ்க்கையில எவ்வளவு முக்கியமான சில ரோலை வந்து ப்ளே பண்றாரு அப்படின்றதெல்லாம் நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய இருக்குங்க. எனவே உங்களது வாழ்க்கை துணை முக்கியத்துவத்தை உணரக்கூடிய ஒரு நாள். அது உங்களுக்கு நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். ஆனா இன்னைக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாகுங்க. அதனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்வது ரொம்ப நல்லதுங்க. அலுவலக பணிகளில் நல்ல பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய உயர்வான சூழல் இருக்குங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாமே இப்பொழுது குறையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அது எனவே இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்கிறது. நேற்று வரைக்கும் இருந்த சில பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. அது உங்களுக்கு மூன்றாவது கையாக இருந்து வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். இன்றைய தினம் சில காரியங்கள் நீங்க செய்து முடிக்கும் போது மற்றவங்க பாராட்டுவாங்க. அந்த மாதிரி மற்றவங்க பாராட்டக்கூடிய விதத்துல சிறப்பான காரிய வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. தொழிலில் நல்ல வளர்ச்சி உண்டுங்க. மனசுல தைரியம் கூடும். மற்றவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கணும் அப்படின்னா நீங்க உங்களுடைய யோசனைகளை நீங்க சிறப்பாக அமல்படுத்துவதற்கு முயற்சி மேற்கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுடைய சாய்ஸ் இன்னைக்கு பெஸ்ட்டாக இருக்கும். மகிழ்ச்சியான அற்புதமான நல்ல மங்களகரமான ஒரு நாள் இன்றைய தினம். பிரச்சனைகள் தீரும். இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் அற்புதமான நல்ல யோகமான சூழ்நிலை உங்களுக்கு எல்லா இடங்களிலும் இருக்குங்க. அலுவலகம், குடும்பம், உங்களது நண்பர்கள் மத்தியில் என அனைத்து இடங்களுமே இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே ஆரோக்கியமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்றைக்கி நீங்கள் சாண்டல் கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைங்க, அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் இன்றைய தினம் நம்பர் சிக்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் புண்ணிய ஸ்தலங்களுக்கு, சில வழிபாட்டு ஸ்தலங்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால சந்தோஷம் கூடுங்க. மேலும் உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடிய டயர்ட்னஸ் எல்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய, சோர்வுகள் அசதிகள் எல்லாம் விலகக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு கெத்து கூடக்கூடிய ஒரு நாளுங்க. வெளி வட்டார பழக்க வழக்கங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு மதிப்பு கூடும். மனதளவில் பார்த்தீங்கன்னா புதிய அளவுக்கு சில வழிமுறைகள் எங்களுக்கு இந்த தினம் கிடைக்கப்பெற்று நல்ல ஆலோசனைகள் கிடைக்கப்பெற்று புதிய பாதையை நீங்கள் கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். மேலும் கடன் தொடர்பான பிரச்சனைலாம் இன்னைக்கு குறையிறனால அதன் மூலமாக நிம்மதி பெறுவாங்க. கெத்தான ஒரு நாள், நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு அலுவலக பணியில நல்ல முன்னேற்றகரமான சூழல் இருக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். செலவுகள் அதிகமாக இருக்கும். வியாபார ரீதியாக பார்க்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டி பொறாமையில எல்லாம் மறையக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல தனலாபம் உண்டு. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.